கள்ளக்குறிச்சி புகைப்பட கலைஞர்கள் நகர சங்கத்திலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு வந்தோம், இந்த ஆண்டு வரோம். கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு 50 பேர் கிட்ட நம்ம இங்கே கொண்டு வந்து இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்பெஷல்னாங்க. 25ஆம் ஆண்டோடைய எக்ஸ்போ, இமேஜோட எக்ஸ்போ போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இருக்குது. மானிட்டர்லேருந்து நல்லா புது புது நிறைய அப்டேட்டுங்களை வந்து நிறையா வந்திருக்கு இங்கே வந்து பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாத இங்கே நிறைய பார்வையிடுறதுக்கு நிறைய எக்ஸ்போக்குள்ளார கிட்டத்தட்ட டைமே போகிறதே தெரியல. எவ்வளோ நேரம் ஆகுது இங்கே. கிட்ட நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 1 hour கிட்ட உள்ளார சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ லேட் ஆகுது. நீங்க எக்ஸ்போக்கு வந்துருக்கீங்க, என்ன வந்துருக்கீங்க, எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, என்ன சொல்றீங்க?
நான் முன்ன போன வருஷம் விட இந்த வருஷம் ஒன்றும் பெருசா இங்க இல்லைங்க. நான் நிறைய எதிர்பார்த்துட்டு வந்தேன். இங்க வந்தா ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு பிரிண்டர் மட்டும் வாங்கியிருக்கிறேங்க.
என்ன எதிர்பார்த்தாரு? கேமரா
எதுவும் புதுவிதமா வந்திருக்கும்.
கேமரா
அதான் நிக்கான்ல விட்டுருக்காங்க, லூமிக்ஸ்ல விட்டுருக்காங்க, கெனான்ல விட்டுருக்காங்க, எல்லாத்துலயுமே ஒரு ஒரு மாடல் விட்டுருக்காங்கன்னு சொல்லிருக்காங்க. அதுவும் இல்லாத நிக்கான்ல என்னதுன்னா நிறைய போக்கஸ் அவுட்லாம் சரி பண்ணிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஊர்ல இருந்து வரீங்க, என்ன வாங்க வந்திருக்கிறீங்க, இங்க எக்ஸ்போல எப்படி இருக்குது?
கள்ளக்குறிச்சிலேருந்து பஸ் வச்சு கூப்பிட்டு வந்தோம். நல்லா தான் இருக்கு எக்ஸ்போவு. 25வது வருஷம் துவக்கன்றதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது போட்டோ.
ஓட்டான்றதாலே.
அதனால கொஞ்சம் ஃப்ரேம் ஒர்க் வந்து இன்னும் கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்திருந்தா நல்லா இருக்கும். அது 25வது வருஷம்னால ஸ்டால் குறைச்சி போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட்டம் பரவாயில்ல, நல்லா ஓரளவுக்கு பார்க்குற அளவுக்கு கூட்டமும் நல்லா இருக்கு. சுடாகாரங்க இவ்வளோ அளவுக்கு ஒத்துழைப்பு ரொம்ப சந்தோஷம்.
சென்டர்ல நடக்கிற எக்ஸ்போக்கு வந்திருக்கோம். நம்ம பிரபு ஸ்டுடியோ வந்து பிரபு வந்திருக்காரு. எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். எப்படி இருக்கு எக்ஸ்போ?
10-12 வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
சரிண்ணா.
இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கு.
அட்வான்ஸ் மாடல் தான் வாங்குனீங்களா? கடைக்கு தேவையானது ஏதாவது?
கிஃப்ட் ஷாப் வச்சிருக்கேன். கிஃப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பொருள் வாங்கியிருக்கேன். ஃப்ரேம் செக்ஷன் தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனால் இங்கேருந்து எடுத்து போக முடியாது.
ப்ரைஸஸ்லாம் எப்படி இருக்கு?
ப்ரைஸஸ் அமைச்சர் பார்ட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் கரெக்டாக தான் இருக்கு.
இப்போ இந்த எக்ஸ்போல வாங்கினா நம்ம டிஸ்கவுண்ட் வருதா, இல்ல நேரடியா கடையில போய் வாங்கினா எப்படி இருக்கும்? அந்த இதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா ஏதாவது?
அந்த அளவு தான் டிஃப்ரெண்ட் இல்லை. ஒரு 5, 10, 15 அந்த அளவு தான்.
அவ்வளவுதான், அது இல்ல.
ரொம்ப டிஃப்ரெண்டாக எதுவுமே இல்லை.
அதுக்கு இங்க வாங்குறது ஒண்ணு, அங்க வாங்குறது என்ன, இங்க வந்து எல்லாம் ஒரே இடத்துல பார்க்கலாம்.
இங்கே என்ன புதுசாக எல்லாம் பார்க்கலாம், செக் பண்ணலாம். கேமரா தான் செக் பண்ணி பார்க்கலாம். அங்கே நேரில் தான் செக் பண்ண விட மாட்டாங்க.
ஓ அப்படியா?
வாங்கினாதான் பிரித்து பார்க்கணும்.
ஓ ஓ, இங்கன்னா சாம்பிள் பீஸ் நிறைய இருக்கும்.
பில்லு கொடுத்தா தான் பிரிக்கணும். இல்லை பிரிக்க முடியும். இங்கே என்ன சாம்பிள் எல்லாமே பிரித்து யூஸ் பண்ணலாம். கேமராக்கு நல்லா யூஸ், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே.
வேற எல்லாம் நல்லா தான் இருக்குது.
எப்படி அந்த இந்த எக்ஸ்போ?
ஓகே தான் ப்ரோ. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்ததை விட அந்த டைம் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நிறையவே இருக்கு. ஸ்டால்ஸ் வந்து செப்பரேட்டாக போட்டிருக்காங்க. கொஞ்சம் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஏதோ என்னென்ன வாங்குனீங்க கடை தேவையானதெல்லாம்?
ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான். கொஞ்சம் தேவையான திங்ஸ், பேக்ஸ், Pen drive அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் கொஞ்சம் வாங்கியிருக்கோம்.
ஓகே ஓகே. ப்ரைஸ் எந்த ரேஞ்சில் இருக்கு?
ப்ரைஸ்லாம் ஸ்டோரை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் லோ ப்ரைஸ் தான்.
Okay okay.
Okay.
நான் எக்ஸ்போ எப்படி ப்ரோ இருந்துச்சு?
நல்லா இருந்ததுங்க.
பொருட்ஸ் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணீங்களா கடைக்கு வந்து?
ஆ, வாங்கியிருக்கேன்.
Okay.
Frame, light, memory card, pen drive எல்லாமே ஓகே தான்.
expo எப்படி ப்ரோ இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
லாஸ்ட் இயருக்கு இந்த இயருக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா?
ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவே இருக்கு.
அட்வான்ஸ் கேமரா தான் வந்திருக்கா?
எல்லாமே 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 சூப்பராக இருக்கு. அது நினச்சி வந்ததை விட இந்த டைம் ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா காட்டுனாங்க.
இந்த பிரிண்டர்லாம் புதுசா போட்டிருந்தாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் எல்லாம் பார்த்தோம் bro. எல்லாம் சூப்பராக இருக்கு.
இப்போ எல்லாமே ஒரே இடத்துல நம்ம பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க ஸ்டால் இந்த?
இல்லை, இது ஓரளவு ஓகே தான் ப்ரோ. எல்லாமே அங்கங்கே தனித்தனியாக ஸ்டால் போடுறதால கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. அதனால பெனிஃபிட்டாக இருக்கு. எல்லாம் பக்கத்து பக்கத்துல இருந்தால கொஞ்சம் வாங்குறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸ்டால் எல்லாம் பக்கத்து பக்கத்துல பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு சீக்கிரம் முடிஞ்சிருது.
Okay okay ஓகே.
timing நமக்கு சேவ் ஆகுது.